அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது அஜா ஏகாதசி விரத சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஆவணி மாதம் தேய்பிறையில் வரும் ஏகாதசியை அஜா ஏகாதசி என அழைப்பர். திருமாலின் திருநாமங்களை சொல்லி வழிபாட்டில் ஈடுபட வேண்டும் என்பதற்குரிய முக்கியமான விரதமாகும். ஆவணி மாதம் தேய்பிறையில் வரும் ஏகாதசியை அஜா ஏகாதசி என்றும், நம்மில் பல காரணம் இல்லாமல் துன்பங்களை அனுபவிப்பவர்கள், மனக்கவலைக்கு ஆளாகுபவர்கள், அலுவலகங்களில் பல பிரச்சனைகளுக்கு சந்தித்து கொண்டிருப்பவர்கள், இவற்றுக்கு காரணமாக நாம் முன்ஜென்மங்கள் செய்த பாவங்களே ஆகும். இதனைத்தான் நீங்கள் இந்த அஜா ஏகாதசி விரத நாள் பரம்பொருள் விஷ்ணு பெருமானை வழிபடுவதன் மூலம் அனைத்து பிரச்சனைகளும் ஒழியும். என்னதான் நாம் இந்த ஜென்மத்தில் இறைவனை மனதார தியானித்து நல்லவனை பற்றியே பேசி செய்து வந்தாலும் நமக்கு காரணம் இல்லாமல் ஏன் குழப்பங்களும் கஷ்டங்களும் வருகின்றன? அதற்கு காரணமும் முன்வினை பயன்தான். அதை சீராக்குவதுதான் அஜா ஏகாதசி விரதத்தின் சிறப்பம்சம். இதற்கு ஆதாரமாக புராண கதை ஒன்று சொல்லுகிறார்கள். அரசனாக வாழ அரிச்சந்திரன் ஒரு கட்டத்தில் வாழ்க்கை இழந்து அரச பதவியை இழந்து காட்டில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தான். அது தவிர காசுக்காக மனைவியை அடிமையாக்கி விட்டான். அதாவது சுடுகாட்டில் பிணங்களை எரித்து பிழைத்தான். அந்த சூழ்நிலையிலும் கௌதம முனிவர் அவனை சந்தித்தார். விஸ்வாமித்திரரே அரிச்சந்திரனை பரிசீலிக்கிறார் என்றாலும் அவனது இந்த துன்பங்களுக்கு காரணம் அவன் முன் பிறவியில் செய்த பாவங்களாகும். அவைத்தான் விஸ்வாமித்திர முனிவருக்கு இத்தகைய எண்ணங்களை உருவாக்கின என்ற ஞான திருஷ்டியால் அறிந்தார்கள். அரிச்சந்திரனை அழைத்து ஆவணி மாதத்தில் வரும் அஜா ஏகாதசி விரதத்தை பற்றி விவரித்தார். மன்னன், நீ இந்த விரதத்தை தவறாமல் கடைபிடித்து வந்தால் உனக்கு நன்மைகள் கிடைக்கும் என்றார் அந்த முனிவர். அரிச்சந்திரனும் தொடர்ந்து 9 ஆண்டுகள் அந்த அஜா ஏகாதசி விரதத்தை கடைபிடித்தார்கள். அதன் பலனாக விஸ்வாமித்திரர் வைத்த பரீட்சையை வென்றான். அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு மும்மூர்த்திகளின் தரிசனமும் கிடைத்தது. மீண்டும் நாட்டை பெற்றதோடு உலகில் அழியா புகழ் தேடி வந்தான். நமது முன்ஜென்ம பாவங்களை நீக்கி இந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் அளிக்கக்கூடியதுதான் விஷ்ணு பெருமானின் அஜா ஏகாதசி விரதமாகும். மற்றும் ஏகாதசி விரதங்களைப் போலவே இதையும் அனுசரிக்க வேண்டும். திருமாலின் திருநாமங்களை சொல்லி வழிபாட்டில் ஈடுபட வேண்டும். குறைந்தது 10 நிமிடங்களாவது கண்மூடி அமர்ந்து பரம்பொருள் பெருமாளை தியானித்து என் முன் ஜென்ம ஜகாத வினைகளை பலன்களை அளிப்பாய் ஐயனே என்று வேண்ட வேண்டும். இரவில் விஷ்ணு புராணத்தை கண்டிப்பாக படிக்க வேண்டும். நாம் அதாவது விஷ்ணு பெருமானை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். மறுநாள் காலை நீராடி பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி தீர்த்தத்தை அருந்திய பின்னர் உணவு உண்ண வேண்டும். அப்படி செய்தால் முன்ஜென்ம பாவங்கள் யாவும் நீங்க பெறலாம் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக நீங்கள் அஜா ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து பாருங்கள். உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் தாராளமாக வந்து கொண்டே சேரும் என்பது ஐதீகமாகும். இன்றைய நாட்களில் கண்டிப்பாக நீங்கள் துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. அதற்கு முந்தைய நாட்களிலே நீங்கள் அதனை எல்லாம் பறித்து வைத்து கொண்டிருக்க வேண்டும். பெருமானை வழிபடுவதற்கு உகந்த தினம்தான் ஏகாதசி தினமாகும். ஒவ்வொரு மாதத்திலும் வளர்பிறை தேய்பிறை ஆகிய இரண்டு பட்சங்களிலும் ஏகாதசி திதிகள் வருகின்றன. ஏகாதசி தினத்தன்று விரதமிருந்து வழிபடுவதால் பெருமாளின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். ஒவ்வொரு ஏகாதசி விரதமும் தனித்துவமான பலன்களை அளிக்க உள்ளது. அந்த வகையில் ஏகாதசியில் விரதம் இருந்தால் முன்வினை பயன் மற்றும் தீவினைகள் நீங்கும் என்பது நம்பிக்கை. இது முன் ஜென்மங்கள் செய்த பாவங்களை நீக்கக்கூடிய அற்புதமான விரதமாகும். இந்த விரதத்தை கடைபிடித்த அரிச்சந்திர மகாராசாவின் வினைப்பயங்கள் நீங்கியதாகவும் இருந்து போன தன்னுடைய மகன் உயிரை இழந்த ராஜ்யத்தை மீண்டும் பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஏகாதசியில் விரதம் இருந்து பரம்பொருள் பகவானை வழிபட்டால் அளவில்லாத பொருட்செல்வமும் நல்லதும் கிடைக்கும். பெருமாள் மற்றும் மகாலட்சுமியின் பரிபூர்ண அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. எவர் ஒருவர் தொடர்ந்து அஜா ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கிறாரோ அவருக்கு இறுதியில் வைகுண்ட பதவியும் அளிக்கப்படும் என்பது ஐதீகமாகும். அத்தகைய சிறப்புடைய அஜா ஏகாதசி தினம் 19/8/2025 அன்று இருக்கிறது. இந்த நாள் விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை வழிபடுவது நல்ல பலன்களை தருகிறது. ஏகாதசி விரதம் மிக முக்கிய அங்கம் தானியங்களால் ஆன உணவை எவ்வகையிலும் உண்ணாமல் இருப்பதேயாகும். குறிப்பாக அரிசி சாதம் மட்டுமல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி, உப்புமா போன்ற தானிய வகைகள் செய்யப்பட்ட பலகாரங்கள் உண்ணக்கூடாது. நவ தானியங்கள் செய்யப்பட்ட உணவுகளும் பருப்பு வகைகளும் பயிறு வகைகளும் கடுகு, உளுந்த பருப்பு தாளித்து கொடுத்தால் உட்பட ஏகாதசி என்று முற்றிலும் விலக்கப்பட வேண்டும். காய்கறிகள் மொச்சை, பீன்ஸ், அவரை போன்ற பயிறு வகைகள் சேர்ந்த காய்களும் விலக்கப்பட வேண்டும். சமையல் எண்ணெய் வகையில் சுத்தமான பசு நெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தவிர மற்ற எல்லா எண்ணெய்களும் விலக்கப்பட வேண்டும். இத்தகைய கவனம் தேவைப்பட்டால் தீவிர பக்தர் தண்ணீர் கூட அருந்தாமல் நிர்ஜலா ஏகாதசி விரதம் கடைபிடிப்பார்கள். அது முடியாதவர்கள் துளசி தீர்த்தம் மட்டும் உட்கொண்டு விரதம் இருப்பார்கள். அதுவும் முடியாதவர்கள் பசும்பால், தயிர், பழங்கள் மட்டும் உட்கொண்டு விரதம் இருப்பார்கள். அதுவும் முடியாதவர்கள் சமைத்த காய்கறி சேர்த்து கொள்ளலாம்.
பெருமாளுக்கு வாசனை மலர்கள் சுற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். விஷ்ணு சக்கரநாமம், பகவத்கீதை ஆகியவற்றை இந்த நாளில் படிக்க வேண்டும். சிறப்பு பெருமாளின் சிறப்பு அம்சங்களை உச்சரித்தபடி இருப்பது நல்லது. துவாதசியில் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.